Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம garden பாண்டோடைய ஒரு சின்ன அப்டேட் பார்க்கலாம். ஃபுல்லாகவே இது என்ன சீசன் தெரில, ஒரே ப்ளூ. டூ வீக்ஸ் ஃபுல்லாகவே ப்ளூ வாரமாகவே இருக்குது. எல்லாமே ப்ளூ கலர் பூவாகவே பூத்துருக்கு. பரவாயில்லையே, நம்மளோட ஃபேவரட்டான கலர் ப்ளூ ஆச்சே. பார்த்தா blue whistle அப்படிங்கிற ஒரு கைண்டு தான். பாருங்கள், இன்றைக்கி ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காரு. நான் எதர்ச்சியாக தான் வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு போகும்போது இது வந்து தேனியிலே கொஞ்சம் பெரிய சைஸ் தேனி. இந்த சன்ஃப்ளவர்லலாம் பார்த்தீங்கன்னா இது இருக்கும். அப்படியே பக்கத்தில் பாருங்கள், இன்னொரு பூவில் இன்னொரு ஒரு பக் பூச்சி. இது இது பேர் அவ்வளோக்கா நம்ம பார்க்கல, இன்னும் நான் பார்க்கணும். பட்டர்ஃப்ளைஸும் நிறையா வருது. இந்த லில்லிஸ் அண்ட் லோட்டஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தேனி பூச்சி வருது. காலையில் எழுந்த உடனே பூக்கள் பார்க்குறதே ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். அதுலேயும் இந்த மாதிரி குட்டி குட்டி பூச்சிகள், பறவைகள், அப்புறம் பட்டர்ஃப்ளைஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே போல் நான் பேர்ட்ஸ்க்கு ஃபீடர் வச்சுருந்தேன். இப்போ தான் பேர்ட்ஸ்லாம் வர ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ கொஞ்சம் பழகட்டும், அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.